Praise the Lord. Thenkoodu எனது சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உயர்வு வேண்டுமா, இறங்கி வா என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். நீங்கள் இறங்கி வந்தால் தேவ இரக்கம் இறங்கி வரும், பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதமும் இறங்கி வரும். லூக்கா பத்தொன்பது மூன்று. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வந்தார் சகேயு. அவர் உயரம் கொஞ்சம் குறைவாயிருந்தது. ஆனால் இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு அதிகமாயிருந்தது. லூக்கா பத்தொன்பது நாலு ஐந்து ஆறு சொல்லுகிறது, இயேசுவை பார்க்க வேண்டும் என்று அவர் காட்டத்தி மரத்தின் மேலே ஏறினார். அவர் வாஞ்சை வழியிலே இயேசுவை நிற்க வைத்தது. இயேசு அண்ணாந்து பார்த்து சீக்கிரமா இறங்கி வா என்றார். சகேயுவும் சீக்கிரமாய் இறங்கி வந்தார். சகேயு மரத்திலிருந்து மட்டுமல்ல, பழைய வாழ்விலிருந்தும் இறங்கி வந்தார். மனமாற்றத்தோடு இறங்கி வந்தார். வார்த்தையில் மட்டுமல்ல, செயல் வடிவிலே இறங்கி வந்தார். இயேசு யாரென்று பார்க்க வந்தவரே ஒரே வார்த்தையில் இறங்கி வந்து விட்டார். இன்று பல வருடம் சபைக்கு போயும் பல ஆயிர செய்தியை கேட்டும் இயேசு என்னிடம்தான் பேசுகிறார் என்று தெரிந்தும் பிடிவாதம் என்ற மரத்திலே, சுயநலம் என்ற மரத்திலே, பெருமை என்ற மரத்திலே, பொறாமை என்ற மரத்திலே, தன்னலம் என்ற மரத்திலே, பண ஆசை என்ற மரத்திலே ஏறி உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களை இயேசு அந்த இடத்திலே நின்று இந்த செய்தி மூலமாக அண்ணார்ந்து பார்க்கிறார். சீக்கிரமாய் இறங்கி வா, உனக்குள்ளே மாற்றம் வேண்டும், உன் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் வேண்டும், நீ சீக்கிரம் இறங்கி வா, உன்னை கொண்டு பெரிய காரியம் செய்ய போகிறேன் என்று இந்த செய்தியின் மூலமாக ஒவ்வொருவரோடும் தேவன் பேசுகிறார். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும், நல்ல மாற்றத்தை கொடுக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.